பங்குனி உத்தரத்தன்னைக்கு முருகனை நீங்க வழிபாடு செய்தீர்களே ஆனால் நிச்சயமாக அடுத்த பங்குனி உத்தரத்திற்குள் உங்களுக்கு வேலை, வீடு, குடும்பம், திருமணம், கல்யாணம், படிப்பு, சகல சம்பத்துகளையும் சத்தியமாய் அந்த முருகன் கொடுப்பார். அதனாலதான் இந்த ஒரு நாளை நம்மளுடைய முன்னோர்கள் தேர்வு செய்தாங்க. அதுவும் இந்த தடவை ரொம்ப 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 அதி உற்பதமான ஒரு பங்குனி உத்திரம். கிட்டத்தட்ட ஏழு கிரகங்களுடைய கூட்டிணைவு சேர்க்கை ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ஒரு கிரகம் ரெண்டு கிரகம்லாம் இல்ல, ஏழு கிரகமும். இந்த உலக வாழ்க்கைக்கு யார் வேணும்? வேலை வேணும்னா அங்க சனி இருக்கணும், காசு வேணும்னா அங்க சுக்கிரன் இருக்கணும், பிரம்மாண்ட வளர்ச்சி வேணும்னா அங்க ராகு இருக்கணும், உங்கள் புத்தியால் அறிவால் நீங்கள் வேலை செய்ய வேண்டுமான்றால் அங்க புதன் இருக்கணும், நீங்க அது எல்லாத்துலயும் தலைமைத்துவமா இருக்கணும்னா அங்க சூரியன் இருக்கணும். இத்தனை கிரகமும் அங்க உட்கார்ந்து உங்களை ஆளுமை செஞ்சுட்டு இருக்கு. பத்தாவதுக்கு கீழே பாத்தீங்கன்னா ஞானத்தை கொடுக்கக்கூடிய கேதுவும் உங்களுடைய வருமானத்தையும் புகழையும் கொடுக்கக்கூடிய சந்திரனும் நேரடி பார்வையா ஏழாம் பார்வையாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அங்கிருந்து இத்தனை பார்வையும் இந்த ரெண்டு கிரகத்திற்கு, இங்கிருந்து அத்தனை பார்வையும் அந்த ஐந்து கிரகத்திற்கு, கிட்டத்தட்ட ஏழு கிரக சேர்க்கை இந்த தடவை வரக்கூடிய.